எங்கே இருக்கேன் பேட்டு? பேட்டை நம்ம வித்தாச்சுங்க. இன்றைக்கி நம்ம பேட்டு பைய உள்ள வேறு ஊருக்கு போகிறான். ஏண்டா பேட்டு? இன்னும் பைய உள்ள சேட்டை ரொம்ப சேட்டை பண்ணுச்சு. இருந்தாலும் இன்னொரு இடத்தில் எங்கேயும் பேட்டு நம்ம ஊர் சுற்றி பார்க்க போகுது. என்ன ரொம்ப சேட்டை பண்ணியா பையன் உள்ள. நான் ரொம்ப செல்ல பிள்ளை. பேட்டுன்னு சொன்னால் திரும்பியா எங்கேயும் போயிட்டு ரெண்டு ஒன்று தாண்டா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, பேட்டு கேட்டாங்க. அதே போல் கீரி பாண்டி வெள்ளை மூலி இதெல்லாம் ஆட்டுக்கு வேணும்னு கேட்டீங்க. தாராளமாக வந்து எடுத்துங்க நான் சொன்னேன். நானே எதிர்பார்க்கல, இன்றைக்கி நேரில் வந்தாங்க. பேட்டு தான் வேணும்னு கேட்டாங்க, சுத்த கருப்பு. நான் எதுக்குன்னு கேட்கல, ஆட்டுக்கும் கேட்கல, கோயிலுக்கும் கேட்கல, எங்களுக்கு தேவைப்படுதுன்னாங்க. அவ்வளோதான், ரேட்டாக ஃபிக்ஸ் பண்ணோம். இன்றைக்கி இந்த அப்போ தான் பிடிச்சி போயிட்டாங்க வேறு. அப்படி யாராவது உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து நேரில் வாங்கிக்கங்க. ஏன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டியும் போது நம்ம டிரான்ஸ்போர்ட் கேட்குறீங்க, அமைச்சு கொடுக்க முடியாது, வாடகை இருக்குது. இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து வாங்கிக்க. நேரில் வந்தாங்க, எதார்த்தம் நான் எதிர்பார்க்கல, வந்தேன், பார்த்தாங்க, எனக்கு தேவைப்படுது அவங்க கருப்பு குட்டி வேணும்னா அவ்வளோதான், மேலே முடிஞ்சு. அப்படி தேவைப்படுங்க வந்து வாங்கிக்கோங்க. சரி நண்பர்களே, வாங்க நம்ம இங்கிட்டு பயணத்தை ஆரம்பிப்போம். போயிட்டு உன் ஃப்ரெண்டு பேட்டு வேறு ஊருக்கு வெளியூருக்கு போயிட்டான்டா. அந்த ஏரியா எப்படின்னு தெரியல பயவுல. ரெண்டு பேரும் ஒரே சந்தையிலேருந்து வந்தவங்க. நம்ம திருமங்கலம் சந்தையில் வாங்கிட்டு வந்து உங்களுக்கே தெரியும். நம்ம பேட்டு வந்து பூச்சி மகன், போயிட்டு வந்து குட்டி மாமாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்போ இருக்க ரேட்டில் 1000 எவ்வளோ சில்லறைக்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். பயவுள்ள அப்போது ரேட்டில் சுத்த கருப்பு அங்கேயே எதுவுமே இல்லை. கடைசியில் இந்த ஒரு குட்டி இருந்தால் பேட் இருந்தியா சந்தையில். சரி கேட்டு பார்த்தேன். சரி பால் குடி குட்டினால பிடிச்சி வந்தோம் பயவுல. ஆனால் நல்லா இங்கே வந்து நல்லா ஆடு வெட்டுறது சேட்டை பாடு சேட்டை பண்ணுவாங்க. நல்லா அது ஆடுக்கு ஒருத்து கிடக்கு நல்லா ஒருத்தாக தான் இருந்தியா. இந்த போறியா நம்ம டைனோசர் மகன் கீரி பாண்டி கீரி பயவுல. இவனு ஆட்டுக்கு வேணும்னா தாராளம் வந்து எடுத்துக்குங்க. அது போக எங்கே இருக்கேன் நம்ம வெள்ளை மூலி இந்த இருக்காரில் நம்ம மூலி மகன். இவனு நல்லா சேட்டை பண்ணுறது, இவனு பேட்டு கூட சேர்ந்து ஆடு வெட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. 3 பேரில் ஒருத்தன் வெளியூருக்கு போயிட்டான், இன்னும் 2 பேர் இருக்காங்க. பார்ப்போம், இந்த 2 பேர் என்ன செஞ்சு இந்த வாரத்தில் இவங்களும் கிளம்பிடுவாங்க. நம்ம ஏரியாவில் தான் ரொம்ப பஞ்சமாக இருக்குது. பாவம் பயவில் வெளியூர்லையாவது எனக்கு தெரிஞ்சு நல்லா முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருந்துட்டு போறியா என்ன கேட்டால். இங்கே தான் பயவில் என்ன தெரியல, மழையும் பய மாட்டோம், ஒன்றும் பய மாட்டோம். நம்ம கெடா வாங்கிட்டு வந்ததுலேருந்து பயவில் அது மேய்ச்சலே பச்சையை பார்க்க முடியலங்க. நம்ம தோட்டத்தில் இருக்க பச்சை தான் அந்த எங்கிட்டோ அது தண்ணியை பாய்ச்சி விட்டு அந்த பச்சையை திருப்பி திருப்பி அளவுறோம். அதைத்தான் சாயந்தரம் திண்டு திண்டு எங்கிட்ட வகுத்த நப்பிக்கு இருக்காங்க. பாதி பொழப்பு ஓடிக்கி இருக்கு. வாரு நம்ம செம்மரப்பாண்டி நம்ம ஜெசிகாவை ஆடு வரட்டான். என் பருவம் இல்லை. நான் வந்துட்டேன், இங்கே தான் வந்துட்டேன்ட்டான் பயவில். அந்த கருப்பு வந்துட்டான். ரெண்டு பேரும் கடுவில் நின்றுட்டான் பேசாமல். எதுக்கு வேணாம், இதை தாண்டி நம்ம போகக்கூடாது, ரெண்டுக்குருவோம். பயவில் வந்தால் முட்டி போடா, ஒன்று கொண்டு முட்டி சண்டை போட்டாங்கடா, வேணாம் தள்ளி வாங்கடா. நம்ம கருத்த குடத்தையும் கேட்டாங்க, அது பொட்டை குட்டினால விட்டாங்க. இல்லாட்டி அது கெடா குட்டியாக இருந்தால் எனக்கு 2 குட்டியோட வேணும் தூக்கிட்டு போயிருப்பாங்க. பயவில் பொட்டை அவள் நம்ம சிட்டுப்பிள்ளை ஸ்கைபால் மக அவளும் பொட்டை குட்டினால இருக்குது. இது ஒருத்தன் தான் இருக்கா. இப்போ பிறந்தவங்க இருக்காங்க வீட்டில். நம்ம குதிரை மகன் நம்ம கருவாச்சி மகன்லாம் இருக்கான். ஆஹா, நம்ம மொச குட்டியை விரட்டுறாங்க. பருவம் கருவம் வந்து அந்த அவர் ரெடியாக நிற்கிறா. அவர் அங்கே ஒருத்தர் பாரு, அதே காதை பாரு, வந்தால் முட்டி விடுவான்டே. இவ்வளோ பருவம் வரப்போகுது இப்போ. அடுத்த மாதம் வரட்டினா நல்லா இருக்கும், ஆவணி மாதம். இப்போ வரட்டினா மார்கழி மாதம் தான் எல்லாம் குட்டியை போடுவாங்களே. ரொம்ப மீண்டும் சிரமம்லாம் ரொம்ப இதாக போகும். பாரு இல்லை மேலே போடா, அடுத்த மாதம் வரட்டுங்கடா. இந்த வருஷம் மார்கழி மாதம் இவ்வளோ மாட்டின அன்னைக்கு அப்படியே எல்லாம் குளிரில் வந்து நடுங்க போகிறாங்க. கிட்டு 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 கிட்டு. உள்ள இந்த பறவை கவுதாலி பறவை பறந்து போச்சு. இந்த இருக்கு உங்களுக்கு சஸ்பென்ஸாக எடுத்து காட்டுறேன். கையை பார்த்து வைக்கணுங்க. எங்கே முட்டை இருக்கோ அங்கெல்லாம் சத்தியமாக ஸ்னேக் பாவு அதிகமாக இருக்கும். நல்லா போங்க. 1 2 3 4 முட்டைகள். நல்லா கோழி முட்டை எனக்கா வெள்ளை வெள்ளையாக விட்டுருக்கு. என்ன சின்ன கோழி முட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் குஞ்சு பொரிக்குது. எங்கே ஒன்று இருக்குது, இங்கிட்டு ரெண்டு இருக்குது. பத்திரமா இருக்கட்டும் எல்லாமே நல்லா. இது எப்பயுமே இந்த மாதிரி புல்லுக்குள்ளே தாங்க அதிகமாக போடும். அந்தளவுக்கு கெரை அந்த பக்கம் இதில் கம்மியாக தான் இருக்குது. இந்த காஞ்ச புல்லுக்குள்ள போட்டுச்சுன்னா சூடு வெப்பலை ஏறிக்கிட்டே இருக்கும். உள்ளேயே வச்சுருவோம். அப்போ தான் சீக்கிரம் பொரிக்கும். இதெல்லாம் எத்தனை நாள் பொரிக்கிறதுன்னு தெரிலங்க. எவ்வளோ சீக்கிரம் போட்டோம்னா சூடு இந்த சூடுக்கெலாம் சீக்கிரம் பொரிச்சிரும். நல்லா கனகனான் இருக்கும் நைட்டு. பகல் ஃபுல்லாக தீயா சுடும். எப்படித்தான் இதுக்குள்ளே அடைஞ்சு கிடக்குன்னு தெரில. சமமாக வச்சுருவோம் உள்ளே. அது வாட்டுக்கு இருக்கட்டும், பொத்தி வைத்து விடுவோம். அப்போ தான் எதுவும் தெரியாது, எதுவும் ஆடு மாடு மிதிக்காது. கரெக்டான இடத்துல தாங்க வச்சுருக்கு. அது வாட்டுக்கு ஆடு மாடு மிதிக்காத இடத்துல சூப்பராக இருக்குது. அது வாடு பத்திரமா இருக்கட்டும். போன வருஷம் இதே இடத்துல அங்கே பார்த்தோம். அப்போ வந்து ஒரே இடத்துல 4-5 முட்டைக்கு மேலே நிறையா இருந்துச்சு. 2 பறவை ஒரே இடத்துல இட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 7 முட்டைக்கு மேலே இருந்துச்சுங்க. அப்படி வரிசையாக ஒரே பக்கத்து பக்கத்து முள்ளில் பயவில் இது முள்ளுக்குள்ளே எடுத்து சீக்கிரம் பிள்ளை பேரம்பத்திலாம் பற்றி எடுத்து போயிடுது போல். நல்லா வெள்ளை கலரில் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக நிறையா இதே கிடக்கு. ஆனால் முள் இந்த அளவு கம்மியாக புல் இல்லையா, அதனால் முட்டை போகிறதுக்கு ரொம்ப சிரமம். இல்லாட்டினா நம்ம வயக்காடு போனோம்ல, அந்த இடத்துல இன்னும் நிறையா கிடந்துச்சு. நான் நிறையா பார்த்தேன். காலையில் மேகமாக இருந்ததுனால எவனும் தண்ணி சரியாக குடிக்கல வேற. விட்டு விட்டு இந்த சிறுவாண்டுகள் நிறையா குடிக்காமல் போயிடுச்சு. இப்போ போய் வயக்காட்டில் ஒரு தண்ணி மோத விட்டால் தான் அப்புறம் கொஞ்சம் பசி அடங்கும். இல்லாட்டினா நிற்க மாட்டாங்க. கொஞ்சமாவது இந்த கட்டாரு கடிக்க மாட்டாங்க. 2 தண்ணி மனசார விடணுங்க. இப்போ 12 மணிக்கு ஒரு தண்ணி, விடிய காலையில் ஒரு 10 மணிக்கு தண்ணி, நான் அப்புறம் சாயந்தரம் 4 மணிக்கு ஒரு தண்ணி விட்டோம்னா தான் அப்புறம் 5 மணிக்கு மேலே தோட்டத்தில் மாற்றி மாற்றி விட்டுத்தாங்க. பகிர் நிறையுது, போய் படுத்துடுறாங்க. என்கிட்ட பரவாயில்ல, தண்ணியிலே போல போடிக்கிருக்கு. கோகோ என்ன பண்ணுற? மஞ்சள் தெளித்து கடிச்சிக்கிறியா? கோகோ ரொம்ப அமைதியான சவுண்டு. ஆத்தே ஆத்தே ஊமுச்சி ஊமுச்சி முகம் மாதிரியே ஊமுச்சி முகம் அப்படியே இருக்குது. என்ன கலர் தான் வந்துச்சு. ஆனால் சவுண்டு ரொம்ப இதாக இருக்கா. அவங்க அம்மா தான் கிட்ட இப்படி தொட்டாலும் என்னன்னு தெரியல, அவளுக்கு தொட்டாசிங்கமாக இருக்கா. இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்கா. என்ன பயவில் ஆடு வேட்டி இருக்குது. இதெல்லாம் பயவுல எங்கிட்டு மழை காலத்தில் போட்டு கத்த போகிறோம். கருப்பட்டி, ஏ கருப்பட்டியா, எங்கே உங்கள் அண்ணனை ரோஸ் பாண்டியா? ஏ கருப்பட்டியா, பேச மாட்டியா? பாடுறா. கரடி இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. கொஞ்சம் அந்த கழிச்சல் கொஞ்சமாக இதாக இருக்குது. ரொம்ப கழிய கழிய பால் இருக்காதா, அதுக்கு தான் பயவுள்ள ஒரு நாள் கழிய விட்டு மறுநாள் அவ்வளோதான். அந்த மாத்திரையை கொடுத்து விட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் பரவாயில்லாமல் சரியாயிடுச்சு. ஏன் ஒரு நாள் கழிய விட்டேன்னா அந்த வவுத்துக்குள்ளே சோளங்கில வவுத்துக்குள்ளே தொங்கி இருந்தாலும் சரி, அது வெளியே வரட்டும். வெளியே வந்த பின்னாடி அப்புறம் மாத்திரை கொடுத்தா சரியாக போகும். உடனே போட்டால் கப்பு நடுக்கிறோம், அப்புறம் சோளம் உள்ளே நடுக்கிறோம், மறுபடி வவுறு ஊற்றிக்கிட்டே இருக்கும். அதனால தான் பயவில் கொஞ்சம் ஒரு நாள் கழிச்சு விட்டோம். ஆட்டோமேட்டிக்காக அதுவே இந்த பட்டரு கடிச்சோன்னே கொஞ்சம் இதாயிடுச்சு. தண்ணி தாகத்துக்கு தான் போகிறாங்க அப்படி சொல்லு. அதான் நண்டு வேகமாக போடுறா பயவில். அதான் போக மாட்டாளே. காலையில் வீடு தண்ணி கம்மியாக குடித்தா பைபிள் அப்போ இவனு குடிக்க மாட்டேன்ட்டாங்க. நான் நின்ட்டீங்க வாங்க, இதுக்குள்ளே எங்கே ஒரு ரெஸ்ட்டாக 5 நிமிஷம் வாங்க, ஓடி தண்ணியாக கையோட குடிச்சிட்டு அப்புறம் வந்து படுங்க. நீங்கள் தண்ணிக்கு தான் போடுறாங்க, பறக்கிறாங்க. இந்த போகிறா வச்சா இப்போ போகிறா சொல்லி போகிறோம். ஏய் கண்ணுமை இந்தா கரெக்டாக எல்லாரும் எங்கே போகிறாங்க, நம்ம எங்கே போகிறோம்? வந்து தண்ணியாக குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுப்பியா? அதோடனே அவன் சேட்டையை பார்த்துறியா? அந்த கலவான்ற புத்தி இருக்க மாட்டேங்குது. நெத்து இதில் ஒன்றும் இல்லை, வரும் மரம் நிற்கிது, உசுரோடு நிற்கிது, பெரும் பாடாத்தே இருக்குது. நேற்று எம்புட்டு தண்ணி இருந்துச்சுங்க, அப்படியே வற்றி போச்சுங்க. அந்த அடிக்கிற காற்றுக்கும் வெயிலுக்கும் ஏன் இந்த தண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் 1 மணிக்குள்ளே வற்றி போகும். எவ்வளோ சீக்கிரம் சூடு ஏறுதோ ஏற ஏற வற்றி போகுது. அதான் நம்ம பெரிய கட்டாவே தண்ணியே குடிக்கிறியா. காலையில் இந்த ஆடு பெற்ற நினப்பில் தண்ணி குடிக்க மாட்டேறியா? என்னடா சண்டை உங்களுக்கு? கிணத்துக்கிட்ட வந்தால் மட்டும் பெரிய வாய்க்கா தகராறு உங்களுக்கு. வர்றதொன்னே மாமன் மச்சன் சண்டை, பங்காளி சண்டை கணக்கா இல்லை? ரெண்டு பேர் என்ன சொத்து தகராறா? ஏண்டா பஞ்சத்தில் இருக்கோம், பாலைவனமாக போகுது. ஒரு கீரி வேடிக்கை பார்த்துக்கிட்டான். இங்கே சில பேர் நல்லா படுக்கிறாங்க, அங்கே படுக்க மாட்டேன்றாங்க. இங்கே படுத்து அந்த கிணறுக்கிட்டு வயரெல்லாம் இருக்குது, கரண்ட் வயராக போகுது. வேறு அப்பயும் பாதி பேர் வெளியே நிற்கிறாங்க. அது என்ன ஒரே அழகாக தூங்கலாம், நிற்க மாட்டேன்றாங்க. பூச்சி பூச்சி நீ நம்ம பூச்சி, காக்கா பூச்சி பூச்சி. உன் மகன் Batman ஐ வித்தாச்சு, அவன் நல்லபடியாக வெளியூருக்கு போயிட்டான், கவலைப்பட தேவையில்லை. என்ன பூச்சி பூச்சி வளர்த்தாகணும். இருந்தாலும் மொதல் சேர்க்க மாட்டேன்ட்டா, அப்புறம் சேர்த்துக்கிட்டா பேட்டை. என்ன பூச்சி நீ நல்ல பூச்சி, நம்ம பூச்சி, காக்கா பூச்சி. வாங்கடா, ரொம்ப மேய்ஞ்சு களைச்சி போயிட்டீங்க, மறுபடியும் தண்ணி கிண்ணியாக குடிங்க. தண்ணி வற்றி போச்சுங்க. வர இருக்க இருக்க தண்ணி குறைச்சிக்கிட்டே போகுது. அரை மணி நேரம் கூட ஆகாது, வேறு வீம்புக்கு வெயில மேய்றாங்க. நீங்கள் என்ன நல்ல மரத்தில் போடணும். இந்த மரம் தோதில்லை, அந்த மரத்தான் கொண்டு போகணும். அப்படியாத்தேனா ரொம்ப மேய்ஞ்சி வீவாடு குண்டாயிராத, நீ உடம்பு என்ன 6 பேக் வைக்கணும். போதா நீ தாண்டா உடனே மேய்ஞ்சி பெரிய ஆளாயிரா. வா ஓடிய வா, வந்து ரெஸ்ட் எடுங்க, வந்து நல்லா நில்லுங்க. அப்புறம் சாயந்தரம் ஒரு ரவுண்டு உள்ள தண்ணி குடிக்க வச்சா அது ஒரு அவ்வளோதான். தண்ணி நினச்சி நினச்சி குடிப்பாங்க. அதுக்கு தான் கொஞ்சம் தண்ணி ஓட்டி விட்றது. இறங்கி வாங்க. அப்படியே எதுக்கு இந்த நிழல் வேணான்றேன், இங்கே தான் நின்று நகர மாட்டேங்குதா. கரெக்டாக போயிட்டாங்கப்பா. அவ இடத்துல போய் படுப்பீங்களா பழுனே? ஒன்றா நம்ப முடியாது. இப்போ மோசமான எல்லாத்தையும் போக விட்டு நேரம் தான் முள்ளுக்குள்ளே இறங்கிடுவா. வந்து படுங்கப்பா. அவங்க உங்கள் சீட்டை பிடிச்சிக்கிட்டு சுப்புத்தாய் மிஸ்ஸஸ் சுப்புத்தாய் விக்ரேஷே வந்தோடனே காற்று அடித்ததுப்பா. இப்போ தான் வந்து நின்ட்டாங்க, அதுக்குள்ளே காற்று வந்துருச்சு. இந்த மரத்துக்கு வந்தாலே நான் தெரில காற்று அடிக்குது. படுகாடே கைப்பாலே உன்னையும் டைனோஸு இந்த கன்னிக்குட்டி அங்கவையெல்லாம் எல்லாத்தையும் பயவில்லையா நடக்க விட்டே கொள்றாங்க. ஏதாவது ஒரு மரத்தில் படுக்க மாட்றாங்க. இந்த இப்போ வெயில் அடிச்சு போகிறாங்க. ஒரு அக்கினி ஓட்டத்தை பாரு. இந்த ஒரு ஆளாக அவரால் கை கால் துரு துருன்னு இருக்குது. இவன் எங்கே போகிறாங்க? இந்த மாதிரி பழைய இடத்துக்கு போகிறாங்க. இந்த இடத்துக்கு தான் முள்ளு மரம், அந்த இடத்துக்கு தான் தூங்க போகிறாங்க. இப்படியே போய் அப்படி சுற்றி வருவாங்க. இவங்களுக்கு அந்த இடம் தான் தூங்கமாக இருக்குது. மிஸ்டர் பால்வாடி பலூன் என்ன தூக்க சொக்குதா? ஓடியா வா அண்டே, இங்கிட்டு இருக்க. ஓடிய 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 ஆத்தே ஆத்தாடி ஆத்தா ஓடியாட்டா ஓடியாட்டா. இந்தா உனக்கு என்ன நெத்து இருக்கு, இந்த கீழே விழுகுதாரு ஒரு கொத்தா விழுகுது. இருந்தா எடுத்துக்க. ஒரே வாயில அமைக்கிட்டா தின்னு. எங்கிட்ட திண்டு பய உள்ள ஈன் 2 பிள்ளை பத்திருக்கா, 2 பிள்ளைக்கு பால் கொடுக்கணும். அப்படி தின்னு. டைனோசர் இருந்தால் கொடுக்கலாம், பயவில் அங்கே போயிட்டான்னு தெரில. ஸ்கை பால் கொடுக்கலாம், தின்னு. யார் என்ன என்ன எப்படி இருக்குது? டேஸ்ட்டாக இருக்கா? ஆத்தே பாலைவனத்தில் தண்ணி கிடச்ச மாதிரி சரியான நெத்து கிடச்சிருக்கு. அப்படி ஸ்டல்ட்டா பயவுள்ள தின்று எப்படியாவது. உங்கள் ஒருத்தன் பொம்மால் போட்டு வர்றேன், கரெக்டாக நோட் பண்ணிட்டேன். பயவில்ல நெத்து இருக்குன்ட்டு இந்திரா நெத்து வேணுமாடா, நெத்து இந்திரா தின்றா. அப்படி தின்னு. என்ன ஏ சிட்டுப்பிள்ள, உங்கள் அம்மா காணாமா? அவள் இந்த மாருக்குள்ளே போயிட்டாடியே, கண்டுபிடிக்க மாட்டேன். அவள் எங்கிட்டு இருக்கான்னு தெரில, எங்கிட்டு சுற்றி அங்கிட்டு வருவாளா இல்லை அங்கே போயிட்டாலும் தெரில. செம்மரப்பாண்டி, அடுத்து என்ன பிளான் வச்சுருக்க? ஏய் நீயும் அந்த கருப்பு சாமியோட முட்டி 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 கொம்பு, ஆனால் பரவாயில்லைங்க வளைஞ்சிருச்சு. நானும் முட்டை விட்டேன், இல்லாட்டி பனை மரங்கன்னா கொம்பு கிட்ட வந்துருக்கும். வளைஞ்சிருச்சுங்க. எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படியே வளர்ந்து விட்டது. பரவாயில்ல, இன்னும் ஒரு 2 மூட்டு முட்டினாங்கன்னா அப்படியே டெம்பர் ஆயிரும். உங்கள் அப்பா என் கொம்பு கணக்காக இருப்பாடா நீயே. இந்த அவனுக்கு கொம்பு நல்லா வளைஞ்சு நம்ம கருப்பசாமிக்கு. என்னடா போதா விரட்டுறானா? நீ வாடா, நீ வாட்டம்டா, கிட்ட வாடா, கிட்ட வா வா, இங்கிட்டு வாடா, அவனை அடிப்போம்டா. ஏய் சொன்னா கேட்க மாட்டேன்டா. ஆ பாடுறா, கண்ணை பாரு. இந்த பக்கம் போவேன், அங்கே தீ பிடிக்குது. அந்த பழசெல்லாம் தீயெல்லாம் எரிச்சிட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் முள் அரைக்கலை, அது வரைக்கும் அரைச்சிட்டு அது வரைக்கும் போட்டாங்க. இதெல்லாம் தீ பறவை அந்த அளவுக்கு போகாது. சும்மா இருந்தா 2-3 கம்மி தான் தீ பிடிச்சி அப்படின்ட்டு. என்னன்னு தெரில, முள் அரைச்சவங்க அரைச்சாங்க, அப்புறம் சடனாக நிப்பாட்டிட்டாங்க. ஒரு வேளை கிளம்பிட்டாங்களா அவங்க ஊருக்கு அப்படின்னு தெரில. வேற வண்டியும் காணோம், யாரையும் காணோம். அது வரைக்கும் அரைக்கிற அளவுக்கு அரைச்சிட்டாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக அரைச்சாங்க. இந்த முட்டு கொஞ்சம் கிடந்துச்சு, அதுதான் இன்றைக்கி தீ வச்சிட்டாங்க. வாங்க ஓடியா இன்னொரு ரவுண்டு தண்ணி குடித்தா தான் உங்களுக்கு அந்த பசி அடங்கும். இல்லாட்டி அப்புறம் சாயந்தரம் சரியாக வயிறு நிறையாமல் இருக்கும், ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே வரைக்கும் போய் அங்கே என்ன இருக்குது, எங்கே தாயாடு இருக்குன்னு பார்க்குறது கிடையாது. மற்ற ஆடுகள்லாம் இங்கே வந்துருச்சு. டைனஸே வா, தண்ணியாக குடிச்சிட்டு அப்புறம் வந்து நீ இன்னொரு ரவுண்ட் ரெஸ்ட் எடுக்கலாம். இப்போ பாருங்க, அது என்னமோ பேசுகிறாச்சு. ஏய் ஆத்தே வாடா, பங்காளி அங்கிட்டு போயிருமுடா. என்னமோ பேசுகிறாரு. ஒரு ஒரு ஆடு எல்லாமே எங்கிட்டாங்க தெரியுது. போய் எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டீங்களா? நம்ம போய் மறுபடியும் ஒரு தண்ணியாக குடிச்சிட்டு வருவோம். எல்லோரும் கம்மாக்குள்ளே தான் திருறோம். எல்லாரும் இவரோட ஆடு கம்மாக்குள்ளே தாங்க திருது. எல்லாரும் கம்மாக்குள்ளே தான் திருறோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சோளக்காடு அனைத்தும் தீ வைத்து விட்டுறார். அதனால் எங்கேயுமே சோளக்காடு கிடையாது. வயக்காட்டில் 2-3 தான் இருக்குது. அதுவும் அந்த அளவுக்கு அதெல்லாம் பாதை கிடையாது, கண்டுபிடிச்சி போக முடியாது. இருக்கிறது கம்மாக்குள்ளேயே பொழுது ஓட்ட வேண்டியதான். என்ன அடுத்து மிக்கி, நீ தாண்டா மொதல் இருக்க கூப்பிட்டானே ஒட்டியாடுற. வாடா தண்ணி குடிப்படா. இப்போ குடிக்கிறாலும் தண்ணி உங்களுக்கு வயிறு நிறையும்டா. எங்கிட்ட இப்போ அடிக்குது வெயிலுக்கு, கொஞ்சமாக தண்ணி நின்று குடிப்பாங்க. மொதல் ஒன்று சேர்க்கணுங்க, தனித்தனியாக போகிறாங்க. பாதி குடிக்குது, பாதி குடிக்காமல் ஓடி போயிடுது. அப்படி ஓடி ஓடி தண்ணி குடிப்பீங்களா? இந்த வரைக்கும் வா வான்னு வர மாட்டேன்றாங்க. அங்கிட்டு போய் தண்ணி குடிங்கடா, இதுலையாவது தண்ணி அழுக்கு தண்ணியாக இருக்குது. அழுக்கு இல்லாமல் தாங்க இருக்குது, குடிக்கிட்டு எங்கிட்டாவது குடிங்க போடியா. பா கச்சா, உன் 2 பிள்ளைகளை கூப்பிடு, 2 பேரும் முடியா வாங்க. ஏ கருப்பட்டி ரோஸு வாடா வாடா, தண்ணியாக குடிங்க வாடா. பொறுமையாக குடிங்க, ஓடாது, எங்கேயும் போகாது. பாரு அங்கே வரைக்கும் போகிறாங்க, நடந்துக்கிட்டே போங்கடா. தண்ணி பரவாயில்லையே, இம்பிட்டு தண்ணி கிடக்கு. நம்மளுக்கு அப்புறம் யார் வந்து ஓட்டி விட்டா? டோக்கியோ டோக்கியோ என்னாண்டே தெரிலங்க. காலையிலேருந்து ஒரு மாதிரி ஸ்லோவாக இருக்கா, எப்பயும் ஃபாஸ்ட்டாக இருப்பா. காய்ச்சல் கீச்சல் அடிக்குதா என்னன்னு தெரில டோக்கியோவுக்கு. டோக்கியோ ஏ டோக்கியோ மாயக்கா, ஆ ஓ நீ நல்ல மாயக்கா, நீ எப்படி ஆளு, நீ பரவாயில்லையே, இன்னைக்கு அம்பனியை வளர்த்து பேர் சொல்ல வச்சுட்ட. நான் கூட வளர்க்க மாட்டேன்னு நினச்சேன், எங்கிட்ட கத்திக்கிட்டே தெரிய போகிறேன்னு நினச்சேன். பரவாயில்ல, சூப்பர் மாயக்கா. 4 மணி அடித்து சத்தம் கேட்டுருச்சு. ஆகா 5 மணி நினச்சிட்டாங்க. இன்னும் டைம் இருக்குது, 1 மணி நேரம் இருக்குது. கொஞ்ச நேரம் மடக்கி மடக்கி போடணுங்க. கிளம்பி வந்துட்டாங்க. என்ன வேகத்தில் இந்த தீ எரிஞ்சதுக்கு வந்துட்டாங்கன்னு தெரில. கரெக்டாக மணி அடிச்சனே வந்துடுறாங்க. ஜூலியம்மா நீ தான் லீடரா? உன்னை நம்பி தான் எல்லாரும் வந்துக்கிருக்காங்களா? பார்த்துக்க, எதுவும் மொட்டை கணத்தை தள்ளி விட்றாத, மோசமான சொல்ல முடியாது. இப்போ பின்னாடி போகிறவங்க எல்லாத்தையும் மொட்டை கணத்தை தள்ளி விட்டுருவா. இவ தான் தலைமை அமைச்சர். நம்ம ஸ்கைபாலுக்கு அப்புறம் எவனும் ஒரு உருப்படியான தலைமை அமைச்சர் எவனுமே இல்லைங்க. அவள் தான் கரெக்டாக கூப்பிட்டு போவாள். டைனோசர் நல்லா கூப்பிட்டு போவா, அதுலேயும் பரவாயில்ல. அந்த ஜூலியம்மா மொசக்குட்டி நரி இவன் பின்னாடியே போனோம்னா மொட்டை கிணறு கன்ஃபார்ம், எங்கிட்டு பழத்தை தள்ளி விட்டுருவா. எல்லா ஆடுகளும் அவள் பின்னாடி தான் போகுது. இப்போ எங்கே வரீங்க? நேராக மாடை வரட்டிக்கிட்டே போகிறீங்க. அவங்க 4 மணி ஷிஃப்ட்டு முடிச்சு போகிறாங்க, நம்ம இன்னும் 5 மணி ஷிஃப்ட்டு வரல. இல்லை, அதுக்குள்ளே வீட்டுக்கு கிளம்புறீங்க. இல்லைங்க கரெக்டாக நின்ட்டாங்க வரும். வாடி வாசல் நின்ட்டாங்களா? இங்கிட்டு தான் நம்ம தோட்டம் இருக்குது, அப்படியே போனால் ஓடிடலான்ட்டு. சந்தோஷம். இன்னும் 1/2 மணி நேரம் எங்கே தாக்கு பிடிச்சின்னு பாட்டை போகிறேன். சரி நண்பர்களே, இது நம்ம பேட்டு வீடியோ. பேட்டுன்னு சொன்னானே கத்திக்கிட்டே ஒரு பயவில்லை பேட்டு. நம்ம Batman பயவில்லை வித்தாச்சு. எங்கே இருந்தாலும் பயவில்லை நல்லபடியாக இருக்கட்டும். அவனு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஏரியா மதுரை மாவட்டத்துக்குள்ளே தான் இருக்கான். மதுரை மாவட்டம் தான், வேறு எங்கேயுமே கிடையாது. இங்கிட்ட பக்கத்தில் தான், அங்கே தெரிஞ்சு இங்கிட்டு உசிலம்பட்டி ஏரியாவில் தான் இருக்கான். அதனால் பேட்டு அவனோட வீடியோ தாங்க இது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருங்க. அப்படியே பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் லைக்கை தட்டி விட்ருங்க. பேட்டை மறக்க வேண்டாம், நம்மளும் மறக்க வேண்டாம். பாய். கிளம்பிட்டாங்க இவர். ஏய் நில்லுங்கடா.